Praise the Lord. அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொல்லி கலாத்தியர் 3:6 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அதே கலாத்தியர் 3:5 ஆபிரகாம் நியாயப்பிரமாணத்தின் முறைமையின்படியும் விசுவாச கேள்வியினாலும் தேவனை விசுவாசித்து அவன் நீதிமானாக காணப்பட்டான். நாமும் அப்படி இராமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எனப்படும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்கப்படுகிறதற்கு எழுப்பப்பட்டும் இருக்கிறதுன்னு சொல்லி ரோமர் 4:24, 25 வாசிக்கிறது போல நாம் விசுவாசத்தினாலே இன்றைக்கு நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பெரிதான கிருபை குறித்து அதே ரோமர் 5:2 அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து நாம் நீதிமானாய் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் நம்மளை மகிமைப்படுவார். கர்த்தர் நம்முடைய வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.